என் கணவன் கண்டுக்கல, மனைவி கண்டுக்கல, என்னை யாரும் புரிஞ்சுக்கல. இப்படிப்பட்ட பாரமான இருதயம் கொண்ட உள்ளத்தோடு நீங்கள் இருக்க வேண்டியது இல்லை. கடவுள் உங்களுக்காக இருக்கிறார். போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கிறான் அப்படின்னு யாரோ சொல்றாங்க. ஏன் இல்ல, தேவன் சொல்றார். தேவன் சொல்றார், நீ என் பிள்ளை, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. அல்லேலூயா. நீ என் பிள்ளை. அதாவது நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் யாரு கூட? மோசேயோடு இருந்தது போல. தேவ பிள்ளைகளே, உங்களோடு ஒருவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்கள் பிள்ளைகளின் மேல நீங்க மிகப்பெரிய அக்கறையோடு இருக்கிறீங்கல்ல, அவங்களை எப்படியாவது கரை சேர்க்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அதை விட அக்கறையோடு, கரிசனையோடு, பாசத்தோடு உங்களோடு ஒருவர் இணைந்திருக்கிறார். அவர்தான் தேவன். தேவன். ஹல்லேலூயா. சந்தோஷப்படுங்க. எந்த நேரத்திலையும் அவரை உயர்த்த தயாராக இருங்க. உலகத்தை பார்த்து, மாயாஜாலத்தை பார்த்து, கஷ்டங்களையும் துக்கங்களையும் பார்த்து, நடக்கக்கூடிய எங்கேயோ என்னமோ நடக்கக்கூடிய அந்த அந்த போராட்டங்களை பார்த்து, யாருக்கோ எதுவோ நடக்கக்கூடியதெல்லாம் உங்க இருதயத்துல போட்டு கலங்கி நிற்காதீர்கள். பிசாசு இன்னைக்கு பல பேர்த்த கட்டி வைத்திருக்கிறான். பிசாசு இன்னைக்கு பல குடும்பங்களில பல பிரச்சனைகளை கொண்டு வரான். உங்க குடும்பத்திலையும் சில பிரச்சனைகள், உங்கள் வாழ்க்கையிலும் சில பிரச்சனைகள், சரீரத்துல சில பிரச்சனைகள் இருக்கலாம். இயேசுவின் நாமத்துல சொல்றேன், இயேசுவின் வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு தான் சொல்றேன், உங்களுக்கு தான் சொல்றேன். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? உங்க சரீர பிரச்சனையை சரி பண்ணுவார், உண்மைதான். உங்கள் பொருளாதார பிரச்சனையை சரி பண்ணுவார், உண்மைதான். அதே மாதிரி உங்க சிந்தனையை சரி பண்ணுவார், உங்கள் செயல்களை சரி பண்ணுவார். நம்ம நிறைய அறிவாளி நினைச்சுக்கிட்டு இருப்போம். கொஞ்ச நாள் தேவனோடு பழகி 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 திரும்பி பார்த்ததா நமக்கு தெரியும், நம்மளுடைய கருத்துக்களே சிலது தவறா இருக்கும், நம்மளுடைய முடிவுகளே சிலது தவறா இருக்கும். அதை கூட புரிய வைப்பாருங்க. எனக்கு தேவனிடத்துல பிடிச்சது என்ன தெரியுமா? தேவனிடத்துல பிடிச்சது என்ன தெரியுமா? தேவன் அதை செய்வார், இதை செய்வார், கோடியை கொடுப்பார், நன்மையை கொடுப்பார், எல்லாம் ஓகே. ஆனா உள்ள நம்ம இருதயத்துக்கு உள்ள பூந்து நம்ம யாருங்கிறத காட்டுவார், நம்ம எவ்வளவு பெரிய தவறானவர்கள் என்பதை காட்டுவார். நம்மளுடைய நமக்கும் ஞானம் தேவைப்படுகிறது என்பதை காட்டுவார். ஏன்னா நமக்குள்ள இருதயத்துல பூந்து நமக்கு ஆறுதல் சொல்லுவார், ஆறுதல் படுத்துவார், நம்மளை தேற்றுவார். அதாவது ஒரு பெரிய பெரிய உதவிகள் கூட எல்லாரும் செஞ்சிடலாம். ஆனா அந்த பக்கத்துல உட்கார்ந்து அரவணைக்கிறது இருக்கு இல்லையா, அந்த இருதயத்தை புரிஞ்சுக்கிறது இருக்கு இல்லையா, அல்லது நீங்கள் செய்த நன்மைகளை நிறைய பேர் மறந்திருக்கலாம், அதை பொருட்படுத்தாம இருக்கலாம். ஆனா அதையெல்லாம் நினைச்சு சொல்லப்போனா தவறுகள் இருந்தாலும் கூட பக்கத்துல வந்து உட்கார்ந்து உங்களை புரிந்து உங்களை கட்டி அணைத்து, பிள்ளையை எப்படி ஒரு தாய் தேற்றுகிறார்களோ அதை போல உங்களை தேற்றி அரவணைக்கக்கூடிய ஒரு தேவன் இருக்கிறார்.